இங்கே ஆவரேஜாக எல்லாமே நல்லா பண்ணி கிளியர் பண்ணுற ஸ்டூடெண்ட் ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. உங்களுக்கு நல்லா வர ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே வந்து அதை ஆவரேஜாக மாற்றாம அதை இன்னும் எப்படி பூஸ்டப் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணணும். நான் எந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியலை. பண்ணுறீங்க, நாளைக்கே வந்து ஒரு பெரிய பேங்க் ஆஃபீஸராக ஆடுறீங்க, ஒரு மீட்டிங்கில் வந்து நீங்கள் பேச போறீங்க அப்படின்னா கஷ்டமான வொக்காபுலரி ஒரு 4-5 இருக்கு அப்படின்னா அதை நோட்ஸ்ல சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ற வரைக்கும் ஒரு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் இதை மறக்கவே மறக்காதீங்க.
Reena ma'am. Reena ma'am. Reena ma'am. Reena ma'am.
Reena ma'am.
Reena ma'am.
Reena ma'am.
Reena ma'am.
Reena ma'am.
Reena ma'am, actually நான் எந்த கோச்சிங் சென்டருமே போகல, ஒன்லி யூடியூப் பார்த்து மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணேன்.
எனக்கு இங்கிலீஷில் நான் ரொம்ப வீக். நான் மெசேஜ்லேயுமே சொல்லியிருப்பேன், ஒன் அண்ட் ஒன்லி நான் உங்கள் வீடியோஸ் மட்டும்தான் பார்த்தேன், வேறு எந்த வீடியோஸுமே பார்க்கல. நான் இங்கிலீஷில் எடுத்த ஃபுல் மார்க்குடைய ஃபுல் கிரெடிட் வந்து நான் ரீனா மேம்க்கு தான் சொல்லுவேன். ரொம்ப thanks.
Reena மேம் ஓட லைவ் உங்க கிளாஸ் மட்டும் தான் பார்ப்பேன். கிளாஸ் பார்க்குற டைம் வந்துட்டு என்ன இருக்கோ இல்லையா, இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தா கூட சாப்பிட்டு ஒரு கையில சாப்பாடு இன்னொரு கையில ஃபோன் உட்காந்துட்டு உங்க வீடியோஸ் அப்படி தான் பார்த்துட்டு இருப்பேன் மேம். ஸோ இங்கிலீஷ்க்கு ரொம்ப thanks ma'am.
English section நம்மளுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் the most scoring part in each and every exam. So இது வரைக்கும் எழுதினவங்களும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு முக்கியமாக சக்ஸஸ் மீட்ஸ்லலாம் முன்னாடி வந்து பேசுவாங்க இல்லையா, அவங்கள 60%க்கும் அதிகமாக எக்ஸாமில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு english தான் ஸ்கோரிங் பார்ட்டாக இருந்திருக்கு அப்படின்னு. ஸோ இது நானாக சொல்கிறத விட நீங்களே பார்க்கலாம். ஸோ அதுக்கான கிளிப்ஸுமே நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே ஓகே, நான் என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு ஆஸ்பிரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன்ப்பா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலும் english செக்ஷனில் மார்க் வர மாட்டேங்குது. ஸோ அதனால நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா ஃப்ளூக்லேயே பண்ணிடலாம், வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஆஸ்பிரண்ட் இருப்பாங்க. அண்ட் அடுத்த செட் ஆஃப் ஆஸ்பிரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் english மீடியம் தான், மெட்ரிகுலேஷன் தான், சிபிஎஸ்சி தான், ஸோ அதனால எனக்கு ஓரளவுக்கு அட்டன் பண்ணால் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் போடுவாங்க. ஸோ ஓரளவுக்கு ப்ரிலிம்ஸ் பேப்பர்லாம் நல்லா தான் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ் எதில் அடி வாங்குவாங்க அப்படின்னா மெயின்ஸில் சுத்தமாக அடி வாங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ் இருப்பாங்க. அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் டிஜிட்ல தான் மார்க் வருது. இங்கிலீஷையே பெருசாக நான் தொடாமல் செக்ஷனல் கட் ஆஃப் மட்டும் கிளியர் பண்ணிட்டு நான் எக்ஸாமில் ஆப்டி அண்ட் reasoning ஸ்கோர் பண்ணிட்டு நான் வேலைக்கு போயிடலாமா இப்படின்னு திங்க் பண்ணுற ஆஸ்பிரன்ஸ் இருப்பாங்க. ஸோ நான் எல்லாரையுமே இந்த வீடியோவில் நான் அட்ரஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ்லேருந்து நம்ம பார்ப்போம். எவ்வளோ போட்டாலும் இங்கிலீஷில் மார்க் வரல, நான் ஃப்ளூக்கில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுப்பா. Because நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லாட் வைஸ் நம்மளுக்கு நார்மலைசேஷன் வேறு இப்போல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஃப்ளூக்கில் போட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க்ஸ் அதிகமாகி நம்ம எழுதுனதுக்கும் மார்க் போயிட்டு தேவையில்லாத பஞ்சாயத்து தான் ஆகும். ஸோ ஃப்ளூக்கில் தயவு செஞ்சு போடாதீங்க. இப்போ ஏதோ ஒரு கேஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபில்லர்னு எடுத்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு ரெண்டு ஆப்ஷனில் டவுட்டாக இருக்குது, இது வர மாதிரியும் இருக்குது, இது வர மாதிரியும் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு ரொம்ப ரேர் கேஸில் ஒரு 80% 20% மாதிரி நம்மளுக்கு ஒரு தாட் இருக்கும். அந்த மாதிரி கேஸில் நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். பட் எல்லாத்துலேயுமே தெரில இது சும்மா போடும் அந்த மாதிரிலாம் போட்டோன்னா பேங்க் எக்ஸாமுக்கு வேலைக்கே ஆகாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டீங்க. என்னன்னா, எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்ம போயிட்டு ஒரு யூடியூப் வீடியோஸ் ஜென்ரலாக பார்த்துருப்பீங்க, இல்லை சும்மா செக்ஷனல் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒரு முறையாக நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். முறையாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதே இங்கிலீஷில் 5 மார்க்கு 6 மார்க்கு சிங்கிள் டிஜிட்ல 1 மார்க்கு வந்தவங்க எல்லாருமே ஒரு மார்க்குன்னே நான் சக்ஸஸ் மீட்லேயே சொல்லியிருந்திருக்காங்க, எனக்கு ஒரு மார்க் தான் வரும், நான் அடுத்து உங்கள் வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன், இப்போ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறேன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வாங்கினவங்க கூட முறையாக கற்றுக்கிட்டு அதே இங்கிலீஷ் செக்ஷன் ஃபைனல் எக்ஸாமினேஷனில் மெயின்ஸில் அவங்களுக்கு ஸ்கோரிங் பார்ட்டாக இருந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் தான் இந்த நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன எப்படி எப்படி நீங்கள் படிக்கணும். ஏன்னா அப்கமிங்கில் உங்களுக்கு ப்ரிலிம்ஸும் இருக்குது, மெயின்ஸும் இருக்குது, எல்லாம் அடுத்தடுத்து வருது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். So English medium students face பண்ணுற ஒரு மேஜரான செட்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே எனக்கு ப்ரிலிம்ஸ்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லையே, ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது, ஒரு ஆர்ஆர்பி லெவல் கொஷின்ஸ்லாம் எடுத்துட்டா ibpspo clerk level ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தானே இருக்குது, நல்லா வருது. ஆனால் அதே ஸ்டூடெண்ட்டை நல்லா தான் போடுவாங்க. இது எதனால் தப்புன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, சொல்ல தெரியாது, இங்கே தப்பு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து எதனாலும் தெரியாது. அது தப்பு இல்லை, இனிஷியல் ஸ்டேஜில் அப்படி தான் இருக்கும். பட் அந்த இங்கிலீஷை வச்சுட்டு நான் மெயின்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிடலாமா? கண்டிப்பாக கிடையாது. ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் இதே ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் கூட எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சும்மா அப்பப்போ செக்ஷனல் டெஸ்ட்டு இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் அப்பியர் ஆகாங்க. இதே இது ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு ஒரு 3 மாதம் விக்ரஸாக வந்து கிராமர் கோர்ஸ் கிராமர் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அது தவிர்த்து டெய்லி ஒரு 20 நிமிஷம் செக்ஷனல் டெஸ்ட் எடுத்து அதை அனலைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரீடிங், இது எல்லாமே வீடியோஸ் எல்லாமே பார்த்து அவங்க முறையாக கற்றுட்டு டெய்லி ரீட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்பியர் ஆகுறாங்க. ஒரு 3 மாதம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த விஷயம்லாம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி அப்பியர் ஆகுறவங்களுக்கும் ஒரு நல்லாவே நான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாட் இருக்கிற ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டே அப்பியர் ஆகுறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இவங்களை விட இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த இடத்துல ஸ்கோப் அதிகம், நல்லாவே அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க. எதனால அப்படின்னா இவங்களுக்கு நம்ம கான்ஃபிடன்ஸ் இருக்கும். பட் அந்த இடத்துல போயிட்டு ரீடிங், ஜென்ரல் ரீடிங் வேற. பட் என்ன அப்படின்னா ஒரு ஆர்சி பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி ஒரு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், எந்த மெயின்ஸ் எக்ஸாம்லேயும் 2 ஆர்சி கம்மியாக வரவே வராதுப்பா. ஒரு ஆர்சி கூட கேட்காம இது வரைக்கும் கொஸ்டின் பேப்பரே கிடையாது. மினிமம் 2 ஆர்சி கண்டிப்பாக கேட்டுறாங்க. அப்போ ஒரு கொஷினை பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணி ஆன்சர் பண்ணி ஆன்சர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும், இல்லை ஓரளவுக்கு நான் அட்டன் பண்ணுவேன்னு சொல்லி டைரெக்டாக போய் அட்டன் பண்ணுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால english மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நான் அடுத்து சொல்ல போகிறத ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். உங்களுக்கு நல்லா பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் அதை பூஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் அதில் வந்து தி பெஸ்ட்டாக இருப்பீங்க. ஏன்னா இங்கே ஆவரேஜாக எல்லாமே நல்லா பண்ணி கிளியர் பண்ணுற ஸ்டூடெண்ட் ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. இன்னொரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சப்ஜெக்ட்ல நல்லா ஹை ஸ்கோர் வாங்கியிருப்பாங்க, அப்படி உள்ள போகிறவங்களா இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி நீங்கள் english செக்ஷனை மாற்றிக்க கூடாது? ஸோ அதனால நீங்கள் உங்களுக்கு நல்லா வர ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே வந்து அதை ஆவரேஜாக மாற்றாம அதை இன்னும் எப்படி பூஸ்டப் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணணும். அண்ட் அடுத்தது முக்கியமாக சிங்கிள் டிஜிட் மார்க் தான் வருது. முட்டி முட்டி நான் பார்த்தாலும் சிங்கிள் டிஜிட் மார்க் தான் வருது எனக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லுவாங்க, ஒரு டைம் சிங்கிள் டிஜிட் மார்க் வருது, ஒரு டைம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா 20 மார்க் கூட வருது மார்க் டெஸ்ட்ல. நான் எந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, English is just a language. இது வந்து நம்ம நாலேஜை டெஸ்ட் பண்ணுறக்கூடிய விஷயம் கிடையாது, இது ஜஸ்ட் அ லாங்குவேஜ். அப்போ இந்த லாங்குவேஜை நம்ம எப்படி பண்ணலாம்? இந்த லாங்குவேஜில் நீங்கள் ஒரு ஆசையாக படிங்க. இங்கிலீஷ்லாம் சின்னதுலேருந்து அப்படியே போரிங்க அப்படிலாம் இல்லை, உண்மையிலே அது வந்து ஜாலியாக கற்றுக்கிறது, நீங்கள் டே டு டே யூஸ் பண்ணுறது தானே. இங்கேன்னு விட்டுருங்களே, பேங்கிங்னு விட்டுருங்களே, ஜென்ரலாக ஒரு சபையில் நம்ம போய் பேசுகிறப்போ, ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறீங்க, இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறீங்க, நாளைக்கே வந்து ஒரு பெரிய பேங்க் ஆஃபீஸராக ஆடுறீங்க, ஒரு மீட்டிங்கில் வந்து நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் English plays a major role. நீங்கள் ஜென்ரலாக எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு english நல்லா பேசுகிற ஒருத்தவங்களும் இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறி தான் வரும் அப்படின்றவங்களுக்குமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாலேஜே இல்லைன்னா கூட பயங்கர கான்ஃபிடென்ட்டாக போய் பேசுவாங்க. இவங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த இடத்துல வந்து ஐயோ நம்ம கிராமட்டிக்கல் எரர் விட்டுருவோமா, ஐயோ இதுக்கு என்ன வொக்காபுலரி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே கிரியேட் ஆகும். ஸோ அதனால இது இந்த ஷார்ட் டேர்ம்க்கு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அட் எனி கேஸ் உங்களோட லைஃப்பில் அடுத்து நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு இது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ english அப்படின்ற லாங்குவேஜை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ப்ராப்பராக மெயின்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மூணு விஷயத்தையும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நீங்கள் எலைட் பாஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் A to Z bank English course வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இதில் ஃபஸ்ட்டு கிராமர் கோர்ஸ்னு ஒரு 40 வீடியோஸ் இருக்கும். ஓல்டு கிராமர் வீடியோஸ் விட்டுருங்க, அது முன்னாடி ரெக்கார்டு பண்ணது தான். ஸோ இந்த நியூ கிராமர் வீடியோஸ் அப்படின்னு இருக்கும், அதில் 40 கிராமர் வீடியோஸ் இருக்கும். அதை தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துருங்க. அதை எப்படி ஒட்டுக்காவாக பார்க்கறது அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு ஒரு கான்செப்ட் பார்க்குறீங்கன்னா அதுக்கு அடுத்து அந்த கான்செப்டில் போயிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா பிடிஎஃப் கோர்ஸும் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஓகேக்கா, நீங்கள் ஆல்ரெடி பிளானர் வீடியோ போட்டிருந்தீங்க, அதில் வந்து நான் கிராமர் வீடியோஸ்லாம் பார்த்துட்டேன், நீங்கள் அதை சொல்லி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஓகே, கிராமர் வீடியோ முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒகேபுலரி வந்து பேரலாக it's never ending process மாதிரி தான் ஒகேபுலரின்றது. Daily daily day to day பேசிஸில் நம்ம கற்றுட்டே இருக்கணும். மீம் ஒகேபுலரி இருக்கும், அதில் 70 வீடியோ சம்திங் இருக்கும். ஸோ அந்த சின்ன சின்ன வீடியோஸாக இருக்குன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி இருக்குன்னா பார்த்துட்டு, கஷ்டமான ஒகேபுலரி ஒரு 4-5 இருக்குது அப்படின்னா அதை நோட்ஸில் சேவ் பண்ணி வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா டாபிக் வைஸ் உங்களுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றத டாபிக் வைஸ் அப்ரோச் கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு அதை அப்ரோச் பண்ணுறது தெரியும். ஹை லெவல் தெரியல அப்படின்னா ஸோ எந்த ஃபார்மேட்டில் போயிடணும்னு சொல்கிறேன். கிராமர், அடுத்தது கிராமர் வீடியோஸ், அடுத்து வந்து topic wise approach, topic wise approach, and third one பார்த்தீங்கன்னா Reena ma'am's advance English, and fourth one பார்த்தீங்க அப்படின்னா English 2.0. So இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்ப பேரலாக ஒரு விஷயம் போகணும், அதுதான் மீம் வொக்காபுலரி. பேரலாக அது இன்னைக்கு இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே, டன். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாமே நான் ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டேன், பார்த்துட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த டாபிக் வைஸ் அப்ரோச் வரைக்கும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த மெயின்ஸ் லெவலுக்கு வந்துட்டேன் அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது டெய்லி என்ன அப்படின்னு என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஒரு செக்ஷுவல் டெஸ்ட் எடுங்க, அதை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுங்க. அடுத்து என்னென்னைக்கெல்லாம் வீடியோஸ் இருக்கோ அன்னன்னைக்கெல்லாம் தயவு செஞ்சு வீடியோஸ் பாருங்க. எதுக்காக வீடியோஸ் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு செக்ஷுவல் டெஸ்ட் அப்ரோச் பண்றப்ப english பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஆன்சர் இது எதுக்காக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா தப்பான ஆன்சர் ஏன் வராது? இப்போ 4 ஃபில்லர்ஸ்ல 4 ஆப்ஷன் இருக்கு, அதுல 2-3 ஆப்ஷன் ஒரே மீனிங் தான் தருது. ஆனா இவங்க அதை விட்டுட்டு வேற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிருக்காங்கன்னா எதனால அதை சூஸ் பண்ணலன்ற அந்த ஒரு கொஷனுக்கான ஆன்சர் உங்களுக்கு இருக்காது. பட் வீடியோஸ்ல மட்டும்தான் அது இருக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்பப்பெல்லாம் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் தேர்ட் ஒன், நீங்க தூங்க சாப்பிட வந்தாலும் பரவாயில்ல, என்னாலும் பரவாயில்ல, நீ எக்ஸாம் கிளியர் பண்ற வரைக்கும் ஒரு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் இதை மறக்கவே மறக்காதீங்க.
ஒரு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷனை எதுக்காக நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் நியூஸ் பேப்பர்லாம் நல்லா வாசிப்பாங்க, பண்ணுவாங்க. பட் நிறைய பேருக்கு அது வாசிக்கிறது கொஞ்சம் வேகா இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் தயவு செஞ்சு ஹெசிடேட்டே பண்ணாமல் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் போங்க. ஏன்னா ரீட் பண்ண பண்ண தான் உங்களுக்கு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் தெரியும். நீங்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு 30வது நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10, ஒரு 20 செகண்ட் ஆகுது ஒரு சென்டென்ஸை ரீட் பண்ணுறேன்னா, 30வது நாள் நீங்கள் பார்க்குறப்ப 10 செகண்ட்லேயே அந்த சென்டென்ஸை ரீட் பண்ணியிருப்பீங்க. இன்னும் அதோட மீனிங் வந்து பயங்கர இன்டெப்த்தாகவும் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும். ஸோ ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு நியூஸ் பேப்பர் ஜென்ரலாக இப்போ புதுசாக படிக்கிறவங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படிப்பாங்க, அடுத்த பேசேஜ் போகிறப்ப இப்படியே போவோம், தேர்ட் பேசேஜ் ஃபஸ்ட்டு பேசேஜில் என்ன சொன்னாங்கன்னே மறந்துருக்கும் ஒரு தேர்ட் பேசேஜ் போகிறப்ப. ஆனால் ஆர்சி அப்படி கிடையாது. நம்ம இந்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஷின்ஸில் ஹிண்ட் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம பேசேஜை ரீட் பண்ணுறப்ப அந்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ணணுமேன்னு படிக்கிறதுனால இன்னும் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக பயங்கர இன்டெப்த்தாக அதை நீங்கள் ரீட் பண்ணுவேன். கான்ஃபிடென்ட்டாக பயங்கர கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ரீட் பண்ணுவீங்க. அப்போது அது வந்து உங்களுக்கு லாங் டேர்மில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் டெய்லி உங்களுக்கு எப்பப்போல்லாம் வீடியோஸ் வருதோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து டெய்லி நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். அதில் இருக்க டிஃபிகல்ட் வேர்ட்ஸை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் லைக் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ரிவைஸ் பண்ணுறது. அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, எஸ், ஒரே ஒரு செக்ஷனல் டெஸ்ட். இது மோர் தென் எனஃப் english செக்ஷனுக்கு. இந்த அட்வான்ஸ் பேட்ச்ல இருக்கிறதையும் சரி, english 2.0 இருக்கிறதையும் சரி, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் எக்ஸாக்டாக மெயின்ஸ் லெவல் கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கேன். பயங்கர ஒர்த்தாக இருக்கும். அண்ட் ஆப்லேயும் அப்பப்போ லைவ் வந்துட்டு இருக்கேன், யூடியூப்லேயும் முக்கியமாக லைவ் வரேன். ஸோ கிளாஸஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு english வந்து ஸ்கோரிங் பார்ட்டாக இருந்திருக்கு. இதை முறையாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் இங்கிலீஷை ஸ்கோரிங் பார்ட்டாக கொண்டு வர முடியும். ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் தரேன். ஸோ இதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ I promise அப்படின்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இங்கிலீஷை அசால்ட்டாக விடாதீங்க. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வீக்லி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே டியூஸ்டேஸில் உங்களுக்கு லைவ் இருக்கும். வீக்லி உங்களுக்கு மார்னிங் வந்து யூடியூப் செஷன் டியூஸ்டே உங்களுக்கு at least minimum of 2 hours வந்து உங்களுக்கு லைவ் இருக்கும். ஸோ அதை தாண்டியும் மீதி நாட்கள்லையும் வந்து உங்களுக்கு அப்பப்போ YouTube sessions and plus app செஷன்ஸும் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கமெண்ட் பாக்ஸ்லையும் ஐ ப்ராமிஸ்ன்னு போடுங்க. அண்ட் முக்கியமான அந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் ஒரு 25 days English strategy planner. அதில் எக்கச்சக்கமான பேர் காமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது நல்லா ஒர்க் அவுட் ஆனதுனால தான் நான் இந்த வீடியோவை நான் திருப்பி மேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. So tata, bye, see you. So every Tuesday YouTube classes இருக்கும், மிஸ் பண்ணிடாமல் வந்துருங்க.